இந்திய கிரிக்கெட் அணிக்கு இந்த ஆண்டு ஒரு கலவையான ஆண்டாக அமைந்துள்ளது என்று கூறலாம். ஒருபுறம் ஐசிசி சாம்பியன் டிராபி, ஆசிய கோப்பை சாம்பியன் என ஏறுமுகமாக இருந்தாலும் டெஸ்ட் கிரிக்கெட்டில் இந்த ஆண்டு இந்திய அணிக்கு சிறப்பானதாக அமையவில்லை. சொந்த மண்ணில் இரண்டு டெஸ்ட் தொடர்களை இந்திய அணி முழுமையாக இழந்தது. கடந்த ஆண்டு மூன்று போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடருக்காக நியூசிலாந்து அணி இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டது. இந்த தொடர் தொடங்குவதற்கு முன்பாகவே இந்திய அணி இந்த தொடரை எளிதில் மூன்றுக்கு பூஜ்ஜியம் என வென்றுவிடும் என்ற எண்ணம் கிரிக்கெட் ரசிகர்கள் மற்றும் முன்னாள் வீரர்கள் உட்பட பலரின் கனவாக இருந்தது. ஆனால் டாம் லாதம் தலைமையிலான நியூசிலாந்து அணி மூன்றுக்கு பூஜ்ஜியம் என டெஸ்ட் தொடரை கைப்பற்றி பனிரெண்டு ஆண்டுகளாக சொந்த மண்ணில் இந்திய அணியின் ஆதிக்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்திருந்தது. அது மட்டுமின்றி இந்திய அணியை அதன் சொந்த மண்ணில் மூன்று போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இந்திய அணியை ஒயிட் வாஷ் செய்த முதல் அணி என்ற வரலாற்று சாதனையை நியூசிலாந்து அணி படைத்திருந்தது. அதன் பின்னர் நியூசிலாந்துக்கு எதிரான தொடருக்கு பிறகு ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரையும் இந்திய அணி இழந்திருந்தது. ஐந்து போட்டிகள் கொண்ட அந்த தொடரை ஆஸ்திரேலிய அணி மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் கைப்பற்றியிருந்தது. இந்த தொடரில் இந்திய அணியின் மூத்த வீரர்களான ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இருவரின் ஃபார்ம் குறித்து கடுமையாக சாடப்பட்டது. இத்தகைய கடுமையான சூழலில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரை இழந்த இந்திய அணி அடுத்த ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடருக்காக இங்கிலாந்திற்கு செல்ல தயாரானது. இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் மூத்த வீரர்களான ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி சிறப்பாக செயல்படுவார்களா என்ற விமர்சனங்கள் பெரிதாக முன்வைக்கப்பட்டது. இந்த போட்டிக்கு முன்பாக டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக இருவரும் அறிவித்திருந்தனர். தொடர்ச்சியாக நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு எதிரான தொடரில் தோல்வி, மூத்த வீரர்களான ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலியின் ஓய்வு இது போன்ற இக்கட்டான சூழலுக்கு நடுவே டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணியின் கேப்டனாக சுப்மன் கில் நியமிக்கப்பட்டார். இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர் தொடங்குவதற்கு முன்பாகவே சுப்மன் கில்லின் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்தனர். மூத்த வீரர்கள் இல்லாமல் அவர் என்ன செய்ய போகிறார், இங்கிலாந்தை அதன் சொந்த மண்ணில் வீழ்த்துவது மிகவும் கடினம் என்ற விமர்சனங்களுக்கு மத்தியில் சாதித்து காட்டியது சுப்மன் கில் தலைமையிலான இந்திய அணி. ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை இந்திய அணி இரண்டிற்கு இரண்டு என்ற கணக்கில் சமன் செய்தது. இங்கிலாந்துக்கு எதிரான தொடரை சமன் செய்ததற்கு பிறகு இந்திய அணி சொந்த மண்ணில் மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான டெஸ்ட் தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்று முழுமையாக கைப்பற்றி அசத்தியது. நியூசிலாந்துக்கு எதிரான தொடரில் இந்திய அணி சரிவை சந்தித்தாலும் மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என முழுமையாக கைப்பற்றியது. சொந்த மண்ணில் இந்திய அணியின் ஆதிக்கம் குறையவில்லை என்ற பிம்பத்தை சற்று ஏற்படுத்தியது. ஆனால் உலக டெஸ்ட் சாம்பியனான தென்னாப்பிரிக்க அணி அந்த பிம்பத்தை அடித்து நொறுக்கியது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான சொந்த மண்ணில் நடைபெற்ற இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை இந்திய அணி முழுமையாக இழந்தது. இதன் காரணமாக டெஸ்ட் போட்டிகளில் சொந்த மண்ணில் இந்திய அணியின் வீழ்ச்சி தொடங்கிவிட்டதா என்ற கேள்விகள் முன்னாள் வீரர்கள் உட்பட பலரும் எழுப்பியிருந்தனர். பன்னிரண்டு ஆண்டுகளாக டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணி சொந்த மண்ணில் ஆதிக்கம் செலுத்தி வந்த நிலையில் ஓராண்டு இடைவெளியில் சொந்த மண்ணில் இரண்டு டெஸ்ட் தொடர்களை முழுமையாக இழந்திருந்தது. இந்த ஆண்டு மட்டுமே பத்து டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியுள்ள இந்திய அணி நான்கு போட்டிகள் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. ஐந்து போட்டிகளில் தோல்வியும் ஒரு போட்டியில் டிராவும் செய்துள்ளது. டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி மீண்டும் வலுவான அணியாக திகழ வேண்டும் என்பதே ரசிகர்கள்.